காலங்கள் எவ்வளவோ மாறிடுச்சுங்க. ஆனால் அந்த காலத்து சினிமாலேருந்து இந்த கால சீரியல் வரைக்கும் எல்லாத்துலையும் எடுத்து பார்த்தீங்கன்னா காமிக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை. இது ஏன் எப்பயுமே நடந்துக்கிட்டே இருக்குது, ஏன் மாறுறதே இல்லை அப்படின்றத இந்த காணொலியில் பார்ப்போம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் Jithendra. நம்ம marriage romantic relationships workshop இப்போ ஆன்லைன் கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. மருமக மாமியாராக இருந்தது கிடையாது. ஆனால் கண்டிப்பாக மாமியார் ஒரு வாட்டியாவது மருமகளாக இருந்திருப்பாங்க. அப்படி இருந்தாலும் பெண் தான் ஒரு பெண்ணுக்கு அதிகப்படியான பிரச்சனையை கொடுக்குறாங்க. அது ஏன்? அது மாமியார் கிட்ட மட்டுமே இருக்க பிரச்சனையா இல்லை மருமகள் கிட்டையும் சில பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்றத முதல்ல பார்ப்போம். இந்த வீடியோ ரெண்டு செக்மெண்ட்டாக பிரிச்சுப்போங்க. முதல்ல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இரண்டாவது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். மூன்றாவது முக்கியமாக இன்னொரு பிரச்சனை, அதை கண்ணுக்கே நமக்கு தெரியாமல் இருக்கிற ஒரு மூன்றாவது நபர், அவர் யார் அப்படின்றதையும் இந்த காணொலியில் பார்ப்போம். ஒரு மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை வர்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷனல் டிஃப்ரென்ஸ். ஜென்ரேஷனல் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கலாச்சாரத்துலேருந்து ஆரம்பித்து, வாழ்க்கை முறையிலேருந்து ஆரம்பித்து, வீட்டில் என்ன வேலைகள் இருக்குன்றதுலேருந்து ஆரம்பித்து, அதை யார் செய்கிறாங்கன்றதுலேருந்து ஆரம்பித்து, இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லேயும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். மாமியாருக்கும் ஒரு பார்வை இருக்கும், மருமகளுக்கும் ஒரு பார்வை இருக்கும். இந்த இடம் தான் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு ஆரம்ப கட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, என் மாமியார்லாம் என்னை எவ்வளோ கொடுமைப்படுத்திருக்காங்க, நான் கூட்டு குடும்பத்திலிருந்தேன், நான் பட்ட பிரச்சனை இல்லாமல் நீ படுற, சொல்கிற ஒரு நாலு வேலையை செய்ய முடியாது, ஒரு வார்த்தை சொன்னாலே உனக்கு எவ்வளோ கோவம் வந்துருமா அப்படின்றது மாமியாரோட பெர்ஸ்பெக்டிவ். என் வீட்டில் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா, உன்னை விட எனக்கு எவ்வளோ விஷயங்கள் எனக்கு எவ்வளோ தெரியும் தெரியுமா, அப்போ உடனே நான் மதிக்கணும் அப்படின்றது மருமகளோட பெர்ஸ்பெக்டிவாக இருக்கும். இந்த ஜெனரேஷனல் டாக்ஸிசிட்டி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நீங்கள் கூட உங்களோட இன்ஸ்டாகிராம் ஃபீல்ட்லலாம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு கலங்கப்பட்ட ஒரு தண்ணி பாட்டில், அதில் தண்ணியை ஊற்றி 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 எத்தனை தண்ணி கிளாஸ் ஊற்றுனதுக்கப்புறமா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் கலைஞ்சி அது சுத்தமான நீராக மாறுது அப்படின்ற மாதிரியான ஒரு இல்லஸ்ட்ரேஷன் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய ஜெனரேஷனல் ப்ராப்ளம்ஸுங்க. இப்போது உங்கள் மாமியார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை அவங்க மாமியார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரி, ஒவ்வொருத்தரும் தன்னோட வாழ்க்கையினாலையும் தன்னுடைய சூழ்நிலைகள்னாலையும் கஷ்டப்பட்டு எத்தனை விஷயங்களுடைய ப்ராடக்ட் தான் அவங்க. ஸோ அந்த விஷயம் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம் இருக்கும்போது உனக்கு மட்டும் ஏன் அது இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். இரண்டாவது விஷயம் பவர். சென்டர் ஆஃப் பவராக அந்த வீட்டில் நீங்கள் என்ன தான் நினச்சாலும் அந்த வீட்டோடைய ஆண் இல்லை அந்த வீட்டோடைய மாமனார் இருப்பார் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தாலும் அது கிடையாது. வீட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட்ஸில் பவரோடைய சென்டர் யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோடைய பெண்மணி கிட்ட தான் இருக்கும். அது இத்தனை நாளாக அந்த மாமியார் கிட்ட தான் இருந்தது. அந்த பவர் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி மிகப்பெரிய விஷயங்களுக்கு மட்டும் கிடையாது. எந்த வீடு வாங்கணும், எந்த இடத்துக்கு போகணும், இதெல்லாம் மட்டும் கிடையாது. இந்த வீட்டில் இந்த பொருள் எந்த இடத்துல இருக்கணுன்றதுலேருந்து ஆரம்பித்து, இந்த வீட்டில் என்ன சமைக்கலான்றதுலேருந்து ஆரம்பித்து, யார் யார் இந்த இந்த வீட்டில் எந்தெந்த இடத்துல இருக்கலாம் அப்படின்றதுலேருந்து ஆரம்பித்து எல்லா விஷயங்கள்ல இருந்தும் தான் சொன்னபடி தான் நடக்கணும் அப்படின்றது மாமியாரோட பெர்ஸ்பெக்டிவாக இருக்கும். உங்களோட என் வாழ்க்கை முறை பெட்டர் தெரியுமா, எனக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரியும் தெரியுமா, என்னால் இதை எல்லா விஷயத்துலையும் எவ்வளோ பெட்டராக எடுத்துகிட்டு வர தெரியுமா தெரியுமா அப்படின்றது மருமகளுடைய பெர்ஸ்பெக்டிவ். ஸோ மாமியார் இதை ஒரு பவர் ஸ்ட்ரகிளாக பார்ப்பாங்க, மருமகள் என்னோட கம்ஃபர்ட் இது, இது ஒன்றும் பவர் ஸ்ட்ரகிளே கிடையாது அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ இதுலேயும் இரண்டாவது கான்ஃப்ளிக்ட் வரும். மூன்றாவது லாயல்ட்டி. இது வரைக்கும் என் பையன் நான் சொன்ன பேச்சை மீறினது கிடையாது, தலை குளிடானா குளிப்பான், வெளில போகாதரானா போகாமல் இருப்பான், இந்த சட்டையை போடுறானா போடுவான், இன்னும் இப்போல்லாம் எதுக்கெடுத்தாலும் அந்த பக்கம் திரும்பி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மூன்றாவது பிரச்சனை. இந்த லாயல்ட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். இது வரைக்கும் மகனாக மட்டுமே இருந்த ஒரு நபர் உங்களுக்கு கணவர் ஆயிட்டாரு, இன்னொரு பெண்ணுக்கு கணவர் ஆயிட்டாரு, இதுக்கப்புறமா அவர் அந்த அளவுக்கு உங்களோட ஹோல்டில் இருக்க போகிறது இல்லை அப்படின்றது சொல்கிற அது வந்து ரொம்ப ஈஸியானதாக இருக்கலாம். ஆனாலும் அதை ஹேண்டில் பண்ணும்போது அந்த மாமியாருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நான்காவது எக்ஸ்பெக்டேஷன். இப்போது இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் திருமணம் அப்படிங்கிறது இரண்டு குடும்பங்கள் சேர்வது, இரண்டு நபர்கள் சேர்வதே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது ஒரு குடும்பத்தை பார்த்துட்டு அந்த இடத்துலேருந்து பெண் எடுக்கிறோம் அப்படின்னு யோசிச்சதுக்கு அப்புறமாக மாமியாருக்கு சில expectations இருக்கும். இந்த குடும்பம் எப்படி இருக்கும், அவங்களோட பொண்ணு எப்படி இருப்பாங்க அப்படின்னு எக்கச்சக்கமான expectations இருக்கும். அதே மாதிரி மருமகளுக்கும் அவங்க குடும்பத்தை பார்த்து நிறைய expectations வச்சுருப்பாங்க. இந்த ரெண்டு எக்ஸ்பெக்டேஷனுமே மனதளவில் இருக்க எக்ஸ்பெக்டேஷன் தான். எப்பயுமே நம்ம காமிச்சிக்கும் போது, திருமணத்துக்கு முன்னாடி காமிச்சிக்கும் போது நம்மளுடைய பெஸ்ட்டு சைடை மட்டும்தான் காமிப்போம். ஆனால் திருமணத்துக்கு அப்புறமா இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நம்மளுடைய எல்லா ஆங்கிள்ஸும் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ இந்த expectations உடைய ஆரம்பிக்கும், அதுலேருந்து பிரச்சனைகள் வரும். ஐந்தாவது விஷயம் கம்யூனிகேஷன். இப்போ இது எல்லாம் தான் பிரச்சனை. ஆனால் இதை பற்றி எப்படி பேசிக்கிறோம் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? நிறைய நேரங்களில் கோபமாக நேராக பேசி திட்டினா கூட நம்ம வந்து அந்த இடத்துலேருந்து தாண்டி வந்துட முடியும். ஆனால் இந்த திருமணத்துக்கு அப்புறமாக மாமியார் மருமகள் கிட்ட இருக்கிற சண்டையில எல்லாமே ஊமக்குத்தாகத்தான் இருக்கும். எதையுமே நேராக பேச மாட்டாங்க, எல்லாத்தையுமே மறைமுகமாக தான் சொல்ல ஆரம்பிப்பாங்க. நிறைய நேரத்தில் இதுதான் பிரச்சனை முன்னாடியே சொல்லியிருந்தா கூட அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிருக்க முடியும். ஆனால் அதை அப்படி நேராக சொல்லாமல் வளைச்சி நெளிச்சு சொல்லி அதனால பிரச்சனைகள் பெருசாக ஆரம்பிக்கும். இன்னொன்று, இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறதும் கலாச்சாரம் சார்ந்த விஷயம். கலாச்சாரம் நம்ம நினைக்கும் போது நம்ம ரெண்டு பேருமே என்ன தமிழ் கலாச்சாரம் தான், இந்தியாவில் தானே பிறந்து வளர்ந்துருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலுமே ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கும். நான் இப்போ எங்கள் அப்பாவை வா போன்னு கூப்பிடுவேன், நான் மெட்ராஸில் பிறந்ததுனால. இதே நீங்கள் சவுத் சைட்லேருந்து எங்கேருந்தாவது ஒருத்தரை நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்க அப்படின்னாலும், இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி அந்த சைடில் யாராவது பார்த்தீங்க அப்படின்னாலும் வாங்க போங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க அப்பாவையே. அப்படி இருக்கும்பொழுது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கும். அந்த கலாச்சாரம் அப்படிங்கிறதும் கம்யூனிகேஷன் மூலமாக வெளிப்படும். அந்த இடங்கள்லையும் பிரச்சனைகள் வரும். இப்போ இது அஞ்சு தான் பிரச்சனை. இது எல்லாத்துக்கும் சொல்யூஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அஞ்சாவது இருக்கிற அந்த கம்யூனிகேஷன் தான் சொல்யூஷன். இன்னொன்று ஆறாவதாக இருக்கிற அந்த மகன் தான் சொல்யூஷன். இதுதான் ரொம்ப முக்கியமான நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இது என்னங்க தேவையே இல்லாத ஒரு ஆளை சொல்கிறீங்க அப்படின்னா, psychology in Tamil நம்ம முன்னாடியே போட்டிருக்க இந்த மாமியார் மருமகள் பிரச்சனைகள் மாதிரியான வீடியோஸ்லேயே நிறைய பேர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, எங்கள் மாமனார் ரொம்ப ஜாலியான டைப்புங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, எல்லாம் எங்கள் மாமியார் கிட்ட தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது நிறைய இடத்துல என்னென்னா அவங்க எல்லாருமே சைலண்ட் ஸ்பெக்டேட்டராக உட்காந்துருக்கிறது தான் பிரச்சனையே. மாமனாரும் ஆக்டிவ் ரோல் ப்ளே பண்ணணும், அந்த மகனும் ஆக்டிவ் ரோல் ப்ளே பண்ணணும் இந்த பெண்ணை தன் குடும்பத்திற்குள் இணைத்து வைப்பதற்கு. அதற்கு ஏன் பையன் செய்யணும் பொண்ணு செய்யக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, பொண்ணு தான் வாழறதுக்கு இன்னொரு வீட்டுக்கு போகிறாங்க. இதே நீங்கள் வீட்டோட மருமகனாக போயிருக்கீங்க அப்படின்னா அப்போ அந்த இடத்துல அந்த பெண்ணுடைய வேலையாக இருக்கும் இந்த ரெண்டு குடும்பங்களையும் சேர்த்து வைக்கிறது. ஸோ இந்த பையன், அந்த மருமகன், அதாவது மகன் இந்த இடத்துல அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களுடைய பெஸ்ட் ஆஸ்பெக்ட்ஸு அவங்களுடைய பெஸ்ட் ஆஸ்பெக்ட்ஸ் ரெண்டுத்தையுமே ரெண்டு குடும்பத்துக்கிட்டையுமே பேச ஆரம்பிக்கணும். இந்த பெண்ணுடைய பெஸ்ட் ஆஸ்பெக்ட்ஸு, அவங்க அம்மாவுடைய பெஸ்ட் ஆஸ்பெக்ட்ஸ், இது ரெண்டுத்தையுமே ரெண்டு பேருக்கும் தனிமையிலிருந்து பேச ஆரம்பிக்கணும், சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும், சொல்ல ஆரம்பிக்கணும். அடுத்தது பிரச்சனைகள் வரும்பொழுது இரண்டு பேரையும் நேராக சண்டை போட விட்டுக்காம நடுவில் நுழைஞ்சு தான் அடி வாங்கிக்கிட்டு ரெண்டு சைடும் சமரசம் செய்ய முயற்சி செய்ய வேண்டும். ரெண்டு பேரையுமே திட்டணும், ஆனால் ரெண்டு பேரையுமே தனியாக வச்சு திட்டணும். ரெண்டு பேர்கிட்டேருந்துமே திட்டு வாங்கணும், அது ரெண்டு பேர்கிட்டையுமே தனியாக இருந்தால் திட்டு வாங்கணும். இவ்வளோ கஷ்டமாக செய்யணுமா ஒரு வேலையை அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்து தான் ஆகணும். ஏன் அப்படின்னா அந்த ஒரு நபர் தான் ரெண்டு பேருக்குமே மியூச்சுவலான ஒரு நபர். ரெண்டு பேருக்குமே அந்த லாயல்ட்டியில் பிரச்சனை வருதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த லாயலாக இருக்கிற பர்சனாக அவங்க யாரை பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகனை தான் பார்ப்பாங்க. அப்போ ரெண்டு பேரோட நம்பிக்கையும் விடாமலும் இருக்கணும், அட் the same time other சைடோட நியாயத்தையும் சொல்லணும். இது ரெண்டுத்தையுமே செய்ய வேண்டியது அந்த மகனுடைய வேலை. இதற்கு அடுத்தது கம்யூனிகேஷன் சொன்னோம் பார்த்தீங்களா? அதில் நம்ம எப்படி கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா அசர்ட்டிவாக கம்யூனிகேட் பண்ணணும், அன்புடன் கம்யூனிகேட் பண்ணணும். ஆனால் கம்யூனிகேட் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த விஷயம் நடந்துரும் அப்படின்றத நம்பிக்கையில் நம்ம இருக்கக்கூடாது. எல்லா சேஞ்சுமே ஸ்லோ தான். இப்போ மோஸ்ட் ஆஃப் the time ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே தான் இருப்பாங்க மாமியார் அப்படின்றவங்க. மருமகள் அப்படின்றவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுக்குள்ளேருந்து ஆரம்பிப்பாங்க தன்னோட வாழ்க்கை. அப்படி இருக்கும்பொழுது வாழ்க்கையில் எவ்வளோ வயது ஆயிடுச்சோ உங்களுக்கு அந்த அளவுக்கு வளையறது கஷ்டமாக இருக்கும். ஸோ நிறைய இடங்கள்ல மருமகள் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி செய்யலாம். அதே சமயம் மாமியாரும் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதுக்கும் முயற்சி செய்யலாம். இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஆனால் என் மாமியார் செய்கிற விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பயங்கர ட்விஸ்டடாக செய்கிற விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் எனக்கு வெறியே வருது அப்படின்றது உங்களை சில பேருக்கான பிரச்சனையாக இருக்கும். அந்த நேரங்களில் அப்யூசிவாக நடந்துக்கிறாங்க, இல்லை தரக்குறைவாக பேசுகிறாங்க, இல்லை மேனிப்புலேட்டிவாக இருக்காங்க, இல்லை நம்ம ஏற்கனவே psychology தமிழில் பார்த்த கேஸ்லைட்டிங் மாதிரியான விஷயங்கள் செய்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதற்கான அணுகுமுறை வேறுபடும். அதை இன்னொரு காணொலியில நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், psychology தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.